Hi friends, welcome back to channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு liningblouse வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது, அதாவது நம்ம tailoring ஷாப்லாம் பார்த்துருப்போம். ரொம்பவே நீட்டாகவும் லுக் வைஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே அமேசிங்காக இருக்கும். அது மாதிரி எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எந்த மாதிரி கிளாத்துக்கு எந்தெந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும் நிறைய மெத்தட் இருக்குது. இதில் வந்து ஒன் ஆஃப் the method வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாகவும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி எனக்கு இந்த வளைவுகள் எல்லாம் கரெக்டாக வரமாட்டேங்குது, அதுக்கு எந்தெந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு பட்டு சாரியோட blouse தான். ஜரி ஒர்க் இருக்க மாதிரி blouse தான். இதுக்கு வந்து டபுள் கிளாத் கொடுத்து நெக் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதாவது கீழ்ப்பக்கமாக ஒரு லைனிங் கிளாத் கொடுத்துருக்கேன், அதுக்கு மேலே ஒரிஜினல் கிளாத் வச்சுருக்கேன், அதுக்கு மேலே இன்னொரு லைனிங் கிளாத் கொடுத்து நெக்கை வந்து அப்படியே அடிச்சு தான் திருப்ப போகிறோம். எதுக்கு 3 கிளாத் கொடுக்குறோம், அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கழுத்து நல்லா மொத்தமாக இருக்கிறதுக்காண்டி. இந்த மாதிரி மொத்தமாக இருக்கப்ப ஷோல்டர் ஃபால் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா கிரிப்னஸ் வந்து அங்கே அதிகமாக இருக்கனால ஷோல்டர் ஃபால் கம்மியாக இருக்கும். அதுக்காண்டி வந்து நம்ம 3 கிளாத் கொடுத்துருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம நெக்கை அடித்து திருப்பப்ப இந்த மாதிரி மொத்தமாக இருக்கப்ப நெக் வந்து பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி மெத்தட் நம்ம நெக்குக்கு ஃபாலோ பண்ணுறோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா வந்து நம்ம வந்து மேலே வந்து நான் ஆல்ரெடி வரைஞ்சிருப்போம், நெக்கை வந்து வரைஞ்சிருப்போம். அதுலேயே சுற்றி வர தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்கு வந்து அந்த வளைவுகள் எல்லாம் நீங்கள் திருப்புறப்ப பார்த்தீங்கன்னா பொறுமையாக ஒரு நீடியில் நிறுத்தி நிறுத்தி நீங்கள் திருப்பணும் அந்த வளைவுகள் எல்லாம். அந்த மாதிரி திருப்புறப்ப ரொம்பவே நீட்டான லுக் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பிகினர் ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பழக பழக ரொம்பவே ஈஸியான மெத்தடாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக இருக்க எக்ஸ்ட்ரா அந்த கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு உள்ள குட்டி குட்டி கட்டிங் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அந்த வளைவுகள் எல்லாம் இருக்கப்போ ரொம்ப பக்கம் பக்கமான கட்டிங் போட்டு எடுக்கிறப்ப அந்த வளைவுகள் வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்கும், பார்க்கறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். அது மேலே லைனிங்கை மட்டும் திருப்பி விட்டுட்டு மேலே வந்து ஒரு பரிமாண தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு பரிமாண தையல் போட கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நெகத்தை வச்சு நல்லா நல்லா நீவி விட்டுட்டு கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பரிமாண தையல் போட்டு எடுக்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு தையல் போடுறதுக்கும் ஈஸியாகவே இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு நெக்கை. இப்போ திருப்பாமல் வந்து அப்படியே நம்ம கீழ்ப்பக்கமாக அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எவ்வளோ தையலுக்காண்டி துணி விட்டோமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துகிட்டு உள் பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ நம்ம கீழ் பக்கமாகவும் ஃபினிஷ் பண்ணியாச்சு, நெக்கையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்னும் நம்ம தையல் மட்டும் தான் மேல் பக்கமாக அமுக்கு தையல் மட்டும் தான் போடுற மாதிரி இருக்கும். இப்போ 1/4 இன்ச்சு டிஃப்ரென்ஸில், அதாவது அந்த கைடு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோட குதிரைன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல ஒரு ஃபுட் அளவுக்கு, அந்த ஒரு 1/4 ஃபுட் அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து தையல் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா அதுதான் 1/4 இன்ச்சு. அந்த அளவுக்கு நீங்கள் தையல் போட்டுகிட்டே வரப்போ ரொம்பவே நீட்டான ஃபினிஷிங் லுக் கிடைக்கும். இல்லை எனக்கு அந்த அளவுக்கு தையல் போட வேணாம், ஹெம்மிங் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து வேறு மெத்தட் யூஸ் பண்ணணும். இல்லை எனக்கு இதுலேயே நாங்கள் தையல் போட வேணாம் அப்படின்னா வந்து நல்லா அயன் பாக்ஸ் வச்சு நல்லா ப்ரஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தையல் போடவே தேவையில்லை, நல்லா அமுங்கி கொடுத்துக்கும். இப்போ நம்ம கீழ்ப்பக்கமாக நம்ம தையல் போட போகிறோம். அதுக்காண்டி நல்லா மடிஞ்சு கொடுக்குறது, அதாவது இது ஜரி ஒர்க்னால மடிஞ்சு கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அதுக்கு நல்லா மடிஞ்சு கொடுக்குறதுக்காண்டி நகத்தை வச்சு நல்லா கீழ் பக்கமாக லைனிங்கை மட்டும் கீறி விட்டுட்டு நீங்கள் அது மேலே வந்து தையல் படிமான தையல் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறப்ப லுக் வைஸ் நல்லாவே இருக்கும். நல்லா ஈஸியாகவும் ஸ்டிச் பண்ண முடியும் உங்களால். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 1 இன்ச் அளவுக்கு வந்து மேலே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதாவது நல்ல படிமானமாக இருக்கிறதுக்காண்டி 1 இன்ச் அளவுக்கு தையல் போட்டு எடுத்துட்டு சுற்றி வர வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இது மாதிரி சுற்றி வர தையல் போடுறப்ப வந்து கொஞ்சம் அளவுகளை வந்து பெரிய தையல்களாக நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தையல் போடுறப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதாவது சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். தையல் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேக் டாட் பிடிச்சிக்கலாம். பேக் டாட் பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியான மெத்தட் சொல்லித்தரேன். ப்ளவுஸோட பேக் பார்ட்டை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம தையலுக்கான விட்டுருப்போம் பார்த்தீங்களா, அந்த பகுதியை விட்டுட்டு டபுளாக ஃபோல்ட் பண்ணுங்கள். டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து வர்ற சென்டர் பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த நான் இப்போ காமிக்கும் போது உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நான் நோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து நீங்கள் எவ்வளோ தையலுக்காண்டி விட்டீங்களோ அந்த பகுதியை மட்டும் டாட் பிடிச்சிக்கோங்க. நீங்கள் 1/2 இன்ச் விட்டுருந்தீங்கன்னா 1/2 இன்ச் பிடிச்சிக்கோங்க. 1 இன்ச் விட்டுருந்தீங்கன்னா 1 இன்ச் பிடிச்சிக்கோங்க. நான் மொத்தமாகவே 1 இன்ச் பிடிச்சிருந்தேன். அதனால் இந்த சைடு 1/2 இன்ச், அந்த சைடு 1/2 இன்ச் மொத்தமாக சேர்த்து 1 இன்ச் நான் பிடிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நெக் எவ்வளோ நீட்டாகவும் இருக்குது. டாட்டும் நம்ம பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ பேக் பார்ட் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து தச்சுக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் தைக்கிறதுக்கும் சேம் மெத்தட் தான். நீங்கள் வந்து பேக் பார்ட்டில் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணீங்களோ அதே மெத்தட் தான். ஆனால் டாட்டுகள்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம பிடிக்கிற மாதிரி இருக்கும். நார்மலாக பிடிக்கிறது தான். சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லைனிங் கிளாத் கொடுத்துட்டு அது மேலே ஒரிஜினல் கிளாத்தை நல்ல பக்கமாக வச்சுக்கோங்க. நல்ல பக்கத்துக்கு மேலே வந்து லைனிங் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு 1/4 இன்ச் டிஃப்ரென்ஸில், அதாவது நம்ம எவ்வளோ கட் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா லைனிங்கில் இவ்வளோ தையலுக்கு போதும் அப்படின்ட்டு அந்த அளவில் ஸ்ட்ரெயிட் நீங்கள் வந்து ரவுண்டாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எந்த மாதிரி நெக் ஷேப் வரைஞ்சிருக்கீங்களோ அந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குட்டி குட்டி ஆர்கத் அதே மாதிரி சேம் மெத்தட் நீங்கள் பேட்டர்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தையல் போடுறதுக்கு முன்னாடி நகத்தை வச்சு நல்லா லைனிங்கை கீறி விட்டுட்டு அது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டதுக்கப்புறம் லைனிங்கை மட்டும் உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு கால் கைடு அளவுக்கு சுற்றி வர தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வளைவுகள் எல்லாம் நீங்கள் திருப்புறப்ப ரொம்பவே நீட்டாக பொறுமையாக திருப்பணும். டக்குன்னு வேகமாக இழுத்துறக்கூடாது. அந்த மாதிரி இழுத்துட்டீங்க அப்படின்னா வந்து தையல் வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது. இப்போ நான் தச்சு திருப்புறப்ப எவ்வளோ நீட்டாக அந்த வளைவுகள்லாம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வராது உங்களுக்கு. டக்குன்னு திருப்பிட்டிங்கன்னா பொறுமையாக தான் அந்த வளைவுகள் எல்லாம் நீங்கள் திருப்பி கொண்டுட்டு போகணும். இப்போ நீங்கள் ஃபுல்லாக லைனிங் வச்சு பதிக்கிறப்ப கையை வச்சு நல்லா நீவி விட்டுட்டு நீங்கள் வந்து பதிச்சுக்கிட்டே வாங்க. அந்த மாதிரி தைக்கிறப்ப வந்து உங்களுக்கு எந்த சுருக்கமும் இருக்காது. உள்பக்கம் வந்து துணி வந்து எக்ஸஸாக வந்து போய் மாட்டிக்காது. அந்த இடத்துல தூக்கிக்கிட்டு நிற்காத, நல்லா நீட்டாக லுக் இருக்கும் உங்களுக்கு ஃபினிஷிங்கு. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி லைனிங் அட்டாச் பண்ணுறப்ப 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்து தையல் போட்டே ஆகணும். எக்ஸ்ட்ரா ரொம்ப ஒட்டி தையல் போட்டுறக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி zari thread, silk work, saree அந்த மாதிரி நெட் சாரீ அந்த மாதிரி இருக்கப்ப நூல் இழைகள்லாம் வந்து தனித்தனியாக பிரிஞ்சுக்கிட்டு வரும். ஓகேங்களா? அதனால இப்படி இருக்கப்ப வந்து நீங்கள் ஒரு 1/4 இன்ச் அளவில் நீங்கள் தையல் போட்டுகிட்டே வரணும். இப்போ டாட் பாயிண்ட் வந்து நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணிட்டோம். அந்த டாட் பாயிண்ட்டை வந்து நம்ம அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட கட்டிங் வீடியோ வந்து நான் முன்ன வீடியோவில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக்இன் பண்ணி பாருங்கள். சேம் அதே மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன் இதுலேயுமே. பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சென்டர் டாட் பிடிக்கணும், நெக்ஸ்ட் வந்து ஹூக் பட்டி டாட் பிடிக்கணும், மூணாவதாக நீங்கள் ஆம்கோல் டாட் பிடிக்கணும். பாருங்கள், நம்ம ஃபுல்லாக டாட் பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ டாட் வந்து எந்த அளவுக்கு ஷார்ப்பாகவும் இல்லாமல் ரொம்ப அமுங்கின மாதிரியும் இல்லாமல் கப் ஷேப் எவ்வளோ எடுப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம ரெண்டு பார்ட்டையுமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் ரெண்டையும் ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு சைடுமே கரெக்டாக இருக்கா, சுற்றி வர எல்லா சைடுமே ஒரே அளவுகளில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தையல் டாட் எல்லாமே எல்லா தையலுமே ஒரே இடத்துல மேட்ச் ஆகுதான்னு சொல்லி பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பெல்ட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பெல்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு liningblouse ஒன்று, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ஒரிஜினல் பீஸ் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு பீஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நல்லா மொத்தமாக இருக்கணுன்றதுக்காண்டி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்தோம் பார்த்திங்களா, அந்த மொத்தத்துக்காண்டி கொடுத்தோம் பார்த்திங்களா இன்னொரு பீஸு லைனிங் பீஸ், அந்த பீஸை வச்சுட்டு மேலே வந்து ஒரிஜினல் பீஸை வச்சுட்டு அதுக்கு மேலே லைனிங் பீஸை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எவ்வளோ கிளாத்து விட்டோமோ, அதாவது தையல் மடிச்சு அடிக்கிறதுக்காண்டி கட் பண்ணுறப்ப எந்த அளவுக்குள்ள விட்டோமோ அந்த அளவில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதாவது பெல்ட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப ஒரே டைமில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மாற்றி மாற்றி போகிறதுக்கு எல்லாமே ஒரே அசவாக இருக்காமல் ஒரே அசவாக இல்லாமல் மாற்றி மாற்றி உங்களுக்கு வரும். லெஃப்ட் ரைட்டு கரெக்டாக வரும். சில ரெண்டையுமே ஒரே பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம், ரைட் லெஃப்ட் போது ஸ்டிச் பண்ண மாட்டோம். அதனால இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வரக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லைனிங்கை வந்து மேல் பக்கமாக திருப்பி விட்டுட்டு மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. அதையும் உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு மேலே வந்து படிமான தையல் போட்டு எடுத்துட்டு ஓரமாக ஓடு தையல் போடுவோம் பார்த்தீங்களா, ஓரமாக அந்த மாதிரி தையல் போட்டு சுற்றி வர ஒரு 1/4 இன்ச்சு அளவில் வந்து நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இருக்க எக்ஸஸான பீஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இருக்க எக்ஸஸான பீஸை கட் பண்ணி எடுத்துட்டு கீழ் பக்கமாக வந்து ஒரு 1/4 கேட் அளவுக்கு திருப்பி நீங்கள் தையல் போட்டு உங்களோட மொத்தத்துக்கு அளவு கணக்கு தான். 1 இன்ச் அளவில் போடுறதா இருந்தால் 3/4 இன்ச்சு நீங்கள் இந்த மாதிரி போடணும்னு நினைக்கிறீங்க அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பெல்ட்டையுமே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டோட பெல்ட்டை ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டோட பெல்ட் ஜாயின் பண்ணுறப்ப பெல்ட்டோட துணியை வந்து ஒரு முக்கோண ஷேப்பில் வந்து ஃப்ரண்ட் பக்கம் தள்ளி இருக்க மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப தான் நீங்கள் ஹூக் பட்டி சைடு ஸ்ட்ரெயிட் லைனாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இருக்க எக்ஸஸான கிளாத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து எந்த அளவுக்கு நீட்டாகவும் லுக் வைஸ் வந்து கப் ஷேப் எவ்வளோ எடுப்பாகவும் இருக்குது பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ இன்னொரு சைடுமே வந்து நம்ம பெல்ட்டை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம்.
அதுக்கு சேம் மெத்தட் தான். நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்களோ அந்த சைடு எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணீங்களோ அதே மாதிரி மெத்தட் தான். உள் பக்கமாக சென்டர் டாட்டை வந்து முக்கோண ஷேப்பில் மடித்து விட்டுட்டு நீங்கள் தையல் போடுங்க. அந்த மாதிரி தையல் போடுறப்ப உங்களுக்கு எடுப்பாக இருக்கும். சென்டர் டாட் வந்து நல்லா எடுப்பாக தெரியும். பாருங்கள், ரெண்டு சைடுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. சைடில் எனக்கு எக்ஸஸாக இருந்த கிளாத்தை மட்டும் நான் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஓவராலாக வந்து ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டுமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு சைடுமே ஈக்குவல் போர்ஷனாக கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறேன். ஏன் இந்த மாதிரி நோட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வந்து ஹூக் பட்டி வி பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்போ தான் கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஹூக் பட்டி தைக்கிறதுக்காண்டி நல்ல பக்கமும் வந்து எவ்வளோ ஹூக் பட்டி தைக்கிறதுக்கு தையலுக்கு எடுத்தீங்களோ அந்த அளவு எடுத்து நீங்கள் மேலே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதாவது 1/4 இன்ச் வந்து வெளி பக்கமாக விட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபோல்ட் பண்ணி மடிச்சு அடிச்சுக்கோங்க. இப்போ பார்க்கும்போது தெரியும் நான் எந்த மாதிரி மடித்தேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும். இந்த மாதிரி மடித்து அடிச்சுட்டு மேல் பக்கமாக தையல் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் உள்ளே இருக்க எக்ஸஸான பீஸை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சைடில் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுல வந்து இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு நல்லா படிஞ்சு கொடுக்கும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப தான். இப்போ கீழ் பக்கமாக வந்து நல்ல ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துட்டு மேல் பக்கமாக ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் கொண்டுட்டு வந்துடுங்க. இழுக்காமல் தைக்கணும். இதில் ரொம்பவே மெயின் பாயிண்ட் வந்து இழுக்கக்கூடாது. இழுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஹூக் பட்டி வந்து பெருசாக போயிடும். இப்போ நெக்கில் இருக்க எக்ஸ்ட்ரா அந்த கிளாத்தை வந்து நம்ம மடக்கி விட்டு உள் பக்கமாக தைச்சிட்டு இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து எவ்வளோ அளவு ஃபினிஷிங் லுக்காக இருக்குது பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு சைடுமே வந்து அதே மாதிரி நம்ம தையல் போட்டுக்கலாம். மேலே வந்து இப்போ பெல்ட்டு வந்து படிமான தையல் போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஹூக் பட்டி வி பட்டி வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ வி பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து கெட்ட பக்கமாக வச்சுட்டு, அதாவது துணியை வந்து கெட்ட பக்கமாக வச்சுட்டு சேம் மெத்தட் தான். ஆனால் உள் பக்கமாக மடித்து அடிக்கிறப்ப வந்து ஒரு 3/4 இன்ச் வந்து வெளி பக்கமாக தள்ளி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், உள் பக்கமாக மடித்து விட்டுட்டு உள் பக்கமாக ஒரு 1/4 இன்ச் வந்து உள் பக்கமாக மடித்து விட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை மட்டும் எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உள் பக்கமாக மடிச்சுட்டு நான் வீப்பட்டி அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுறேன். பிகினர் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு இந்த வீப்பட்டி அடிக்கிறது ஹூக் பட்டி வைக்கிறதுலாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எல்லாமே பழக பழக உங்களுக்கு ரொம்பவே சரியாயிரும். எனக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்குது, எனக்கு வைக்கவே தெரிய மாட்டேங்குதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்களுக்குலாம் பழக பழக சும்மா இருக்க டைமில் வந்து உங்களுக்கு எந்த ஆர்டருமே இல்லை அப்படின்றப்ப சும்மா இருக்கப்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் முடியல என்னால் முடியல எனக்கு வரல வரலன்னு சொல்லி விட்டுட்டு ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காலப்போக்கில் உங்களுக்குமே கரெக்டாக வந்துடும். ஏன்னா பிகினர் ஸ்டேஜில் நானும் அப்படி தான் இருந்தேன். எனக்கு இது வரமாட்டேங்குது, ஹூக் பட்டி வி பட்டிலாம் எனக்கு வைக்கவே வராது, ரொம்பவே வந்து இழுத்துக்குவேன். அதாவது ஃப்ரண்ட் பார்ட்டை விட, அதாவது ஹூக் பட்டி விட வி பட்டி வந்து கம்மியாக இருக்கும், வி பட்டியை விட ஹூக் பட்டி கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து பிகினர் ஸ்டேஜில் சின்ன சின்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுறப்ப கடையில் ஸ்டிச் பண்ணி பழகுனப்ப தான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஈஸியான சீக்கிரமாகவும் தைக்கிற மாதிரி டிப்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணனால தான் எனக்கு நான் வந்து சீக்கிரமாக தைச்சேன், இந்த மாதிரி கற்றுக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி குட்டி குட்டி டைமில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ரெண்டு சென்டர் பார்ட்டுமே, அதாவது உள்பட்டி உள்பட்டி கரெக்டாக இருக்கா, கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு ரெண்டுமே கரெக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம பேக் பார்ட்டை வந்து நம்ம பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஷோல்டரையும் வந்து 1/4 இன்ச் 1 பாயிண்ட் அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 1/2 இன்ச்சுமே கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் பார்ட்டில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி கிராஸ் கட்டிங் போடுறப்ப வந்து இந்த கழுத்துல பகுதியில் மட்டும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் தைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து ஆம்கோலை விட கழுத்து பகுதியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும் பிகினர் ஸ்டேஜில் இருக்கவங்க. அந்த மாதிரி இருக்கப்ப கொஞ்சம் பார்த்து விட்டுட்டு ஆம்கோல் சைடு லைட்டாக குடஞ்சி விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நீட்டாகவே இருக்கும். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறப்ப பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் ஒரிஜினல் பக்கம் எடுத்துக்கிறேன். நல்ல துணியை வந்து நல்ல பக்கமாக எடுத்துட்டு ஸ்லீவோட நல்ல பக்கம் வந்து நான் லைனிங்கை வச்சுக்கிறேன். லைனிங்கை வச்சுட்டு எவ்வளோ நான் தையலுக்காண்டி விட்டேன் அப்படியே தான் அடித்து தான் திருப்ப போகிறேன். எவ்வளோ நான் தையலுக்காண்டி விட்டேனோ அந்த பகுதியை அப்படியே நான் அடித்து திருப்பிக்கிறேன். அதே மாதிரி நம்ம வந்து ரெண்டு ஸ்லீவையுமே ஒரே டைமில் தான் ஸ்டிச் பண்ணோம். பெல்ட் எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம் மாற்றிடக்கூடாதுன்னு அதே மெத்தடில் தான் நீங்கள் வந்து ஸ்லீவையும் ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். சப்போஸ் ஸ்டிச்சிங்கில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வந்து திருப்பி நீங்கள் வீடியோ வந்து ரீஃபைன் பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் கரெக்டாக மைன்யூட்டாக நீங்கள் வீடியோவெல்லாம் நோட் பண்ணி உங்களுக்கு எந்த இடத்துல பிரச்சனை வருதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் நோட் பண்ணி பார்க்குறப்ப தான் நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க, நம்ம எந்த மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே அனலைஸ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம மடித்து தைச்சோம் பார்த்தீங்களா, அதுவே அப்படியே வந்து நம்ம உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு அதை வந்து நான் சுற்றி வர ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இருக்க எக்ஸ்ட்ரான பீஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நாங்கள் கடையில் ஷாப்லலாம் இந்த மாதிரி தான் நாங்கள் ஸ்டிச் பண்ணுவோம். ஸ்லீவ்லாம் இந்த மாதிரி மெத்தட்லாம் நோட் பண்ணி சின்ன சின்ன மைன்யூட்டான இடத்தெல்லாம் நோட் பண்ணி நாங்கள் ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ கைக்கு வந்து இன்னொரு தையல் நான் வந்து படிமான தையல் போட்டு எடுத்துக்கிறேன், ஒரு கால் கைடு அளவுக்கு. ஏன்னா நல்லா படிஞ்சு கொடுக்கணுன்றதுக்காண்டி. இப்போ ஓவராலாக வந்து ரெண்டு ஸ்லீவுமே நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ப்ளவுஸோட ஸ்லீவ் அட்டாச் பண்ணிடலாம். நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது ஷோல்டர் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்டர் பார்ட்டும் ஸ்லீவோட சென்டர் பார்ட்டும் கரெக்டான இடத்துல நீங்கள் மேட்ச் பண்ணிவிட்டு அதை கொண்டுட்டு வந்து நீங்கள் ஒரு ஒரு இன்ச்சாக கொண்டு வச்சு வச்சு நீங்கள் கொண்டுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா வந்து சென்டர் பார்ட்டு விலகிருச்சுன்னா கையை திருகிக்கிட்டு போயிடும். அதனால் நீங்கள் அதை நோட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கனாலும் இல்லை 1/2 இன்ச் அளவுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கனாலும் எண்டு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் அதே அளவு தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரணும். கம்மி பண்ணி ஸ்டிச் பண்ணக்கூடாது, அதிகப்படுத்தி ஸ்டிச் பண்ணக்கூடாது.
இப்போ நான் எந்த அளவில் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வந்தேனோ அதே அளவு நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரேன். இப்போ சைடில் மட்டும் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, நான் அதை ஆல்ரெடி நான் கட்டிங்லேயே விட்டுருந்தேன். அந்த கிளாத் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறப்ப ஷோல்டர் நம்ம பிடிச்சி தைச்சிப்போம் பார்த்தீங்களா, அந்த பகுதி வந்து பின்பக்கமாக போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. முன்பக்கமாக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃப்ரண்ட் போடுறப்ப வந்து கப்பு இழுக்க இழுக்க உங்களுக்கு முன்பக்கமாக வந்து ஃப்ரண்ட் இறங்கிக்கிட்டே வரும். அது வந்து ரொம்பவே மிஸ்டேக் ஆயிரும். அதனால் நீங்கள் பின்பக்கமாக வச்சு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் வந்து இன்னொரு சைடு இருக்க ஸ்லீவையும் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். சேம் மெத்தட் தான். அதே மாதிரி நீங்கள் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறப்ப எதையுமே இழுக்காமல் ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. நார்மலாக நீங்கள் எப்போவுமே வச்சு ஸ்டிச் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணுங்கள். எதையுமே இழுக்கக்கூடாது. இழுத்தீங்கன்னா அந்த துணி நல்லா இழுத்துக்கிட்டு வந்து அந்த இடத்துல டைட் ஆயிரும், எக்ஸ்ட்ரா கிளாத் இழுக்க ஆரம்பிச்சிரும். அதனால இழுக்காமல் தைக்க பழகிக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ண போகிறேன். பேக்கும் ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஷோல்டர் இருக்கும் பார்த்தீங்களா, ஷோல்டரில் இருக்க எக்ஸ்ட்ரா வந்து அந்த பிடிச்சி தைச்சிருப்போம் பார்த்தீங்களா, அது லைட்டாக தூக்கிக்கிட்டு இருக்கும். அதை பின் பக்கமாக வச்சுட்டு இன்னும் ஒரு டாட் மாதிரி போட்டு தையல் மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பிசுறு அடிக்காது. அதனால அந்த மாதிரி மெத்தடில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பேக் பார்ட் ரெண்டையுமே வந்து ரெண்டுமே ஈக்குவல் போர்ஷனாக வச்சுட்டு இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்க இடுப்பு பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக வந்து இடுப்பு அளந்திருக்கீங்க அப்படின்னா வந்து ஒரு 32 இன்ச் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் அந்த பாதியாக டிவைட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த சைடு அந்த பாதியையும் நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் சைடு அந்த பாதியுமே நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கரெக்டான போர்ஷனில் வந்துடும். இப்போ நான் அளவு ப்ளவுஸில் இருக்க அப்படியே அளவு வந்து நான் மெஷர் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து சேம் சைடு வரலை, கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்திருக்கு. அதனால் வந்து அதோட சென்டர் பாயிண்ட் எடுத்துகிட்டு சென்டர் பாயிண்ட்ல வந்து நான் தையல் போட ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அது மாதிரி ஸ்லீவ் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஸ்லீவோட சென்ட்ரு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஸ்லீவோட சென்ட்ரு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இல்லைன்னா வந்து இதை மாதிரி நீங்கள் தைக்கிறப்ப சென்ட்ரு வச்சு தைக்கலை அப்படின்னா வந்து விலகி போயிடும். இப்படி கை திருகிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு கை எதனால் இப்படி திருகிக்கிட்டு வருதுன்னே தெரியாது. கரெக்டாக அந்த ஆம்கோல் இடத்துல வந்து இந்த பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து ஜாயின் பண்ணாது, கொஞ்சம் தள்ளி போயிடும். உங்களுக்கு blouse போடுறதுக்கே கஸ்டமருக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதையும் நீங்கள் நோட் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணணும். சின்ன சின்ன நுணுக்கங்களை நீங்கள் வந்து கவனித்து தைச்சிங்கனாவே ரொம்பவே நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் இருக்கும் blouse. அதே மாதிரி கீழ்ப்பக்கமாக வருது பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்ட்டும் பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஜாயிண்ட்டும், அதாவது ஆம்கோல் ஜாயிண்ட்டும் ஸ்லீவ் ஜாயிண்ட்டும் எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும். ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் வந்து ப்ளஸ் சிம்பிள் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு சைடு வந்து பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ஜாயின் பண்ணியாச்சு. இன்னொரு சைடு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சேம் மெத்தடில் தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
அதே மாதிரி நீங்கள் பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ரெண்டையுமே ஜாயின் பண்ணுறீங்க. சைடு ஜாயின் பண்ணுறப்ப பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி தான் ஃபஸ்ட்டு தையல் போடுறப்ப நீங்கள் ஜாயின் பண்ணி ஆகணும். ஏன்னா நீங்கள் அவசரத்தில் இழுத்துட்டீங்க அப்படின்னா வந்து துணி வந்து எக்ஸ்ட்ரா முன் பக்கமாக வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து கிராஸ் கட்டிங் தானே வச்சுருக்கோம். அப்போ அது நல்லா இழுவை கொடுக்குறது. அப்போ நீங்கள் இழுத்துட்டிங்கன்னா வந்து இழுத்துக்கிட்டு வந்துடும். ஓகேங்களா? அந்த ப்ளஸ் சிம்பிள் மாதிரி கிடைக்காது. ஸ்லீவுமே வந்து உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகி வராது. ரொம்பவே உங்களுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி நீட்டான tailoring ஃபினிஷிங்கில் தைக்கணும் அப்படின்னா வந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் நோட் பண்ணி தைக்கணும். இப்போ ஓவராலாக வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், எனக்கு ஸ்லீவ் எல்லாமே ஆம்கோல் ரெண்டும் ப்ளஸ் சிம்பிள் மாதிரி கிடச்சிருச்சு பாருங்கள். எந்த ஒரு ஏற்ற இறக்கமும் இல்லாமல் கரெக்டாக கிடச்சி ஃப்ரண்ட் பார்ட்டுமே கப் சைஸ் ஃபுல்லாக வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் blouse வந்து அயன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண பாருங்கள். tailoring ஷாப்பில் முக்கால்வாசி வந்து அயன் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. எந்த சுருக்கமுமே இல்லாமல் அயன் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. ஃபைனல் அவுட்புட் கொடுக்குறப்ப அயன் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஓவராலாக ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பர் பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிக்கோங்க. Thank you friends.